ஆ ஆ ஆ
இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல்.
ம் இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
ஆ, மகாஞானம்.
வணக்கம் ஈழத்து முத்து.
வணக்கம் ஈழத்து ராஜா.
என்ன விஷயம் இஞ்சால வந்திருக்கிறீங்களா? அப்போ
தங்களின் படத்திற்கு ஒரு பாடல் எழுதலாம் என்று அழைத்தீர்களே.
நிப்பாட்டவா? என்ன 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 மேடை பேச்சு அன்றாடம் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் மட்டும் வளமையா கதைக்கிற மாதிரி கதை என்ன?
சொல்ற ராயா, பா பாட்டு பா.
ஆ என்னப்பா முத்து அப்படி சுகமா இருக்குது? மனுஷ பிள்ளைகளா சுகமோ?
அது எல்லாம் திறம்படா வீட்டுல.
ஆ
அதே ஒரே கும்மா குதுதாட்டா கூப்பிடா.
ஆ
என்னட்டா பாட்டு எழுத கூப்பிடிக்கலாம்.
ஓ இப்போ ஒரு புது படமாப்பா விட போறாங்க ஈழத்துல, கணேசன்.
என்ன பாட்டுன்னு சொல்லுங்க கூட்டா. ஆ, என்ன படம்? கணேசன் பேரே நல்லா தான் கிடக்குது.
ஓ அந்த பாட்டுக்கு ஒரு அந்த படத்துல ஒரு நல்ல பாட்டு ஒன்று எழுதணுமாப்பா.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அந்த படியன் புகை புகை போடுவான் படியன் தியானந்தன் ஒரு கேட்டோ நிற்கிறது படியன்.
ஓ சீ, அப்போ கொடுப்போம் கொடுப்போம் நல்லா கொடுப்போம்.
ஓ ஆ ஆ என்னண்டா எழுத தொடங்குறியா பணி?
ஓ அப்போ என்ன சூழ்நிலை?
சூழ்நிலையோ?
அதான சிச்சுவேஷன்.
ஓ சிச்சுவேஷன் சிச்சுவேஷன் வந்து அவன் வந்து கார் ஓட்டுற ஒரு படியன், டாக்ஸி ஓட்டி கொண்டிருக்கிறான்.
பின்ன ஓ கார் ஓட்டுகின்ற கணேசன்,
ம்
உன் கார் தான் மக்களின் நேசன். எங்கே?
இது இதுக்கு ஒரு சிச்சுவேஷனா போடணும். ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு அதை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து அப்படியே கணேசனுக்கு மாத்தி விடுவோம்.
ஓ எப்படி?
வண்டியை கார் டாக்ஸியா மாத்துறோம், ஒற்றுமையா ரெண்டு மாட்டை கணேசன் மாத்தி விடுவோம்.
ஓ
ஓ
இது என்ன இது மானக்கெட்ட பிள்ளை பார்க்கறாங்க.
அப்படித்தானே காலகாலமா செய்கிறோம் அப்பா.
வந்த பாட்டுக்கு எப்போ வந்த ஒரு பாட்டுக்கு போடுறது? புதுசா போடுங்க.
ஏய் அப்படித்தானப்பா நாங்கள் செய்யறது.
நின்று ஒன்று நின்று ஒன்று இதுக்கு காப்பிரைட்ஸ்
உங்களுக்கு இந்த பாட்டு மாதிரி கேட்கிறேன் நீ குயில் பாட்டு வந்தது செந்தமிழ் மானே, அதையே திருப்பி மாத்தி அடிப்போம்.
என்னண்டு?
வயல்காடு மச்சினன் வயல்காடு.
அப்போ இது தெரியாம தான் நான் மாத்தி மாத்தி உனக்கு எழுதி தந்திருக்கிறேன்.
நீ மாத்தி மாத்தி தானே எழுதுற? ஒரே ஒரே வரியத்தானே மாத்தி மாத்தி இங்கே அடிச்சு கொண்டு இருக்கிற.
என்ன என்ன நான் மாத்தி எழுதினேன்? என்ன மாத்தி எழுதினேன்?
ஒரு பொண்ணு ஒன்னா நான் பார்த்தேன், கண்ணை திறந்து வாக்க சொல்லி கேட்டேன்.
ஓ கண்டுபிடிச்சு.
அதெல்லாம் நூறு பேர் செத்து போச்சுன்னா பாண்டவற்ற கதையை நீ திருப்பி திருப்பி எத்தனை பாட்டுல சொல்லி போட்டேன்.
இல்லை ராஜா, என்னவென் கேட்பின் வரிகளுக்கு பஞ்சமாகிவிட்டது.
ஆஹா ஓஹோ
தங்கள் இசைக்கு பஞ்சமானது போல வரிகளுக்கும் பஞ்சமாகிவிட்டது.
ஆயிரம் தான் இருந்தாலும் அதாவது உலகிலே சிறந்த ஒரு கவிஞன் கவிஞர் கண்ணதாசன் என்பதில் யாருக்கும் சந்தேகமே இல்லை. தெரியுமோ? ம்
உலகத்திலே சிறந்த கவிஞன் கண்ணதாசன் என்பதற்கு எங்களுக்கு சந்தேகம் இல்லை.
ம்
ஆனாலும் உலகத்திலே சிறந்த இசைக்கலைஞன் எம் எஸ் வி என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை.
ம் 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 ஓகே, உன்ன மாதிரி இந்த பாட்டுகள்ல கண்டபடி டபுள் மீனிங் எழுதுறால் நான் இல்லை.
ஓ ஆ
பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன் சற்றே நிமிந்தேன் தலை சுற்றி போனேன் அழகா கவிஞன் வள்ளலடி.
இந்த பாடெல்லாம் தனக்கு எழுதவில்லையே, ரகுமானுக்கல்லவா எழுதினேன்.
ஆ, அவர்கிட்ட போய் அவரும் ஒரு காலத்துல என்னட்ட இருந்து போனால்தான் நான் படிப்பிச்சு விட்ட கொடிகளான பக்கம் முழு பேரும் சுத்தி கொண்டு இருந்தாங்க.
எத்தனை எத்தனை ஆண்கள்
இந்த இப்போ தான் பேர் உடுப்போட சேர்த்து ஒரு ரெண்டு கிலோ தான் தருவான் அனிருத்தான்னு சொல்லி கும்மா குத்து குத்துறான் தானே.
ஓ
எல்லாம் எனக்கு பொண்ணுக்கு வந்த பிள்ளைகளானப்பா.
உந்த புழுகு நீ புழுகாத ராயா, ராயா நீ புழுகாத, நீ எல்லாரும் உனக்கு கீழே நீ புழுகாத நீ.
இஞ்ச முத்து இஞ்ச முத்து உனக்கு விளங்கையில இஞ்ச நான் போடுற பாட்டைத்தானே நீங்கள் விடிய விடிய கேட்கிறீர்கள்.
ஓ ஓ
நான் போடுற பாட்டைத்தானே பஸ்ஸில் போய் கேட்கிறீர்கள். நித்திர உள்ளேக்கே வென்ற பாட்டு, ஒப்பாரிக்கு வென்ற பாட்டு, தாலாட்டுக்கு வென்ற பாட்டு, என்ற பாட்டு நீங்க படிக்க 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 காசு தரணும் முத்து, காசு தரணும் அப்பா.
இங்க சொந்த காசுல நீ பாட்டு போடுறியோ, யாரோ ஒரு ப்ரொடியூசர் படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணி உந்த பாட்டுக்கு உனக்கு சம்பளம் தர காசு தரேன் வேண்டி வச்சு கொண்டு முழு பாட்டு உனக்கு தான் சொந்தம், காசத்தா காசத்தாண்டா என்ன இது நியாயம்?
ஓ ஆ ஓ இது தெரியாம தான் இவ்வளவு நாளும் வாயை விட்டு ஆண்டவன்.
தெரியாம தான் வாய் விட்டு கொடுத்துட்டு அதுக்கு என்ன உண்ட பாட்டு தான் மட்டும்.
ஒரு ரோயால்ட்டி ரோயால்ட்டி வேணுமே, கொப்பிரைஸ் கேட்கிறேன் தானே நான்.
நான் நல்ல நல்ல லொயாலிட்டி என்றோம் கொப்பிரைட்ஸ் உனக்கு தெரியல, ஒரு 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 மூல வளமாக்கதான் நீ அதை விட்டு கூட என்ன உண்ட இசை மட்டும்.
ஆ ஆ ஆ என்ன ஆழமான வரி அப்படி சொல்லுவாப்போம்.
நான் எழுதுகிற வரிகள் ஆழமான வரிகள்,
ஆ ஓ அது அவனுக்கு தான் எழுதி நீ வந்தபடி எனக்கு.
சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கும் ஆசை அவனுக்கு தான் எழுதுறேன், உனக்கு எழுதுகிற பாட்டு.
ஓ ஓ நீ அண்டைக்கு வேற என் தம்பி சொன்னவன்ருக்கு தெரியும் என் தம்பி இப்படி கதைப்பான் தெரியுமே. அது வந்து அப்புறம் அவன் இருக்கிறான் கங்கை, மிஸ்டர் கங்கை அண்டைக்கு என்ன சொன்னவன் தெரியுமோ?
கங்கை மிஸ்டர் கங்கை என்ன சொன்னவன்?
அண்டைக்கு மட்டும் நீ எழுதின பொன் மாலை பொழுதுன்ற பாட்டு வரி சரியில்லைன்னு நான் சொல்லியிருந்தால் இன்றைக்கு முத்தன்ற ஒரு கருப்பு கருப்பு கரியன் இந்த உலகத்திலே இல்லை.
ஓ அதான் ரெண்டு பேரும் அவன் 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 எழுதுற பாட்டு எல்லாம் அவன் போட்ட மியூசிக் எல்லாம் நீ உண்ட மியூசிக் இல்லையா சொல்லி கொண்டு தெரிஞ்ச நீ நீ
ஓ அது எங்கட சொந்த குடும்ப பிரச்சனையாப்பா. அது எங்கட குடும்பத்துல போய் எத்தனை மியூசிக் டைரக்டர் சொல்லுவாப்பா, எல்லாரும் கரும் குட்டிகளப்பா.
உண்மையிலே கரங்குட்டிதான்.
ஓ ஓ ஓ
ஆனால் சொல்லுகிறேன் ராஜா, இவ்வளவு காலமும் நான் உனக்கு எழுதிய பாடல்களை நீ கொச்சைப்படுத்தி விட்டாய், உன் இசைதான் பெரிதண்ணி விட்டாய், எல்லாம் கிழித்தறிந்து விட்டு நான் சொல்கின்றேன்.
ஓ ஓ இசைதான் பெருது. உன்ன மாதிரி கண்ணன் கரு உடுப்போடு கருப்பாய் ஒரு பிண்டம் கவிண்டு கிடக்கையில் என்று எழுதினால் இல்லையா நாங்கள்? எந்த தம்பி எழுதியிருக்கான் மாங்குயிலே பூங்குயிலே என்ற தம்பி எழுதியிருக்கிறான் பாட்டு.
இங்கே நானும் தான் எழுதியிருக்கிறேன் சரியோ.
ஆ
இங்கே ஐஸ்வர்யா ராயும் தபுவும் நடித்த படத்துல சரியோ தபுவுக்கு எழுதியிருக்கிறேன்.
ஓ ஓ என்னண்டு?
உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி என்று மரமுகமா சொல்லி இப்படி அடிச்சிடும்.
ஓ ஓ
ஞானம், இதுக்கெல்லாம் ஒரு ஞானம் வேணும்.
இதெல்லாம் நீயா மேடைய போட்டு கூப்பிட்டாருன்னு சொன்னியண்டா தான் விளங்கும். நீங்கள் எழுதுற சனமெல்லோ புரிஞ்சு கொள்ளணும். அது நீங்களே கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுங்க, இப்படி இப்படி நான் எழுதினான், இப்படி இப்படி எழுதினான், என்ன தடுமாறுற? அப்படித்தான் ராஜா ஆண்டா, அப்படித்தான் ராஜா.
இங்கே ராஜா இங்கே இப்படி இப்படி ஒரு கலைஞன் இப்படி இருக்கப்படாது.
ஓ ஓ ஆ ஓ
இப்படி ஒரு தடவை கேவலப்படுத்தி இப்படி நான் தான் நான் தான் மூணு காசு காசு கூடப்படா.
இசைதான் பெருசரா. இசை இல்லை என்றால் இங்க பாரு, நீ இப்படி பாரு, இது ஒரு பொன்மாலை பொழுது வாயால சொல்லிப்பார்.
ஓ ஓ
அதுக்கு நான் போட்ட இசைதான் இது ஒரு பொன்மாலை பொழுது.
இது ஒரு பொன் மாலை பொழுது, இதுக்கு இது ஒரு கங்காலே கூலிலி என்று சொன்னா சரியா வருமே?
ஆ ஆ
இல்ல சரியா வரும் கேட்கிறேன் நான்.
ஓ ஓ அப்ப ஜிபிரிஸ் பாவிக்கிற நீ.
இல்ல இல்ல அதுதான் அது போ.
என்ன நான் இருந்தாலும் இசைய இல்லாட்டி மொழி இல்லை.
ஓ என்னதான் இருந்தாலும் மொழி சொல் இல்லாட்டி இசைக்கு அர்த்தம் இல்லை.
ஆ உட்கார கூப்பிடுறான்.
ஏப்பா நிப்பாட்டுங்க. இன்னும் மூன்று வருஷத்துல ரெண்டு பேரும் முதியோர் இல்லத்துக்கு போக போறது சண்டை ரெண்டு.
ஆ
இப்போ இப்போ வார படிகளுக்கு வழிவிட்டு கொடுங்க, முன்னுதாரணமா இருங்க ரெண்டு பேரும். சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி இனி வார கலைஞர்களையும் சண்டை பிடிக்க வைக்க போறீங்க.
ஆ
உங்களால் ரசிகர் இல்லை அடிபடுறாங்க, கோதாரி விழுவாரு. போங்க விட்டு போட்டு சமாதானம் போங்க.
சரி சரி சரியா.
சொல்றதுல நியாயம் கிடக்குது.
ஓ நாங்கள் அடிபட்டோன்னு தெரிஞ்சா இப்பத்தே பொடிகளும் எல்லாம் இன்றைக்கோ நாளைக்கோ நிற்கிறாங்க முட்டிக்கொண்டு அவங்களும் எல்லாம் அடிபட போறாங்க.
முட்டிக்கோ உண்மை உண்மை அடிபடு பிரச்சனை.
இந்த அவன் இவன் ஜுவன் எல்லாரும் சேர்ந்து அடிபட்டாங்கன்னா பிரச்சனை தானேப்பா.
நாங்கள் இங்கே வார சந்ததிக்கு விட்டு கொடுத்து போட்டு இங்கே நீ கடைசியா கூலி படத்துக்கு லொயாலிட்டி கேட்டனியா?
ஆ ஓ ஆ சரி அது விடுங்கப்பா, நீ கேட்காம.
ஆ அதை கேட்காது. என்ன என்ன
ஓ சரியா சரியாப்பா சரியாப்பா முத்து நீ ஒன்றும் குழம்பாத.
அவ கணேசனுக்கு எழுதுவோமே.
கணேசனுக்கு எழுதுவான் கடைசியா யூசியும் கருத்து சொல்ற அளவுக்கு வந்துட்டு
ஆ வந்துட்டேன் பார்த்தீங்களே. இங்கே கொமெண்ட் அடிக்க கொண்டாட சொல்லு. சரியே.
அவன் இவன் ரெண்டு கதைச்சதுக்கெல்லாம் கொமெண்ட் அடிச்சு விட்டுறாங்கப்பா.
ஓ பண்ணி போட்டு.
அவன் இவன் ரெண்டு பேராட்டி கோமடியும் பெறாது.
ஓ நாங்களும் ராஜாவும் வைரமுத்துக்கும் ரசிகர் தான். ஓ.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.